தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் அரசு சார்பில் ஐ.ஏ.எஸ். பயிற்சி மையங்கள் தொடங்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் அமைச்சர் செங்கோட்டையன், KC Karuppanan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் செங்கோட்டையன், அரசு பள்ளி மாணவர்களின் ஆங்கில திறனை அதிகரிக்க அனைத்து அரசு பள்ளிகளிலும் கூடுதல் வகுப்பறைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நீட் நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் விரைவில் தொடங்கப்படும் என்றும், CA படிப்புக்காக 25,000 மாணவர்களை தேர்வு செய்து வரும் டிசம்பர் மாதம் பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாகவும் கூறினார்.
3000 பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் கொண்டு வருவதற்கும் 9, 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனைத்தும் கம்ப்யூட்டர் மயமாக்கப்பட்டு இன்டர்நெட் மூலமாக செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கிறது. அதேபோல நூலகங்களை பொறுத்தவரையிலும் 32 நூலகங்களிலும் முதலமைச்சருடைய திருக்கரங்களால் மிக விரைவில் அந்த நூலகங்களுக்கு ஐ.ஏ.எஸ் அகாடமி கொண்டு வருவதற்கும் அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது.